2019 நாம் அத்தனை பேரும் கடுமையான உழைப்பை கொடுத்தும் கூட பிரதமர் மோடி அவர்களுக்கு கோவையினுடைய எம்பியை நம்மால் கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த முறை கோவை மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் என்பவர் கோவையினுடைய வருங்கால வளர்ச்சிக்காக பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்கின்ற பொழுது நம்முடைய ஊரினுடைய பிரதிநிதியாக நம் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு நபருக்கும் பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மக்கள் பிரதிநிதியாக இருக்க முடியும். ஏனென்றால் நாம் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம், 2014 2019 நாம் அத்தனை பேரும் கடுமையான உழைப்பை கொடுத்தும் கூட பிரதமர் மோடி அவர்களுக்கு கோவையினுடைய எம்பியை நம்மால் கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த முறை கோவை மக்கள் தீர்மானமாக இருக்கிறார்கள். coimbatore என்றால் அது அண்ணாமலைக்கு அவர்களுடைய வாக்கு என தீர்மானமாக இருக்கிறார்கள். மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, நடக்க இருப்பது மாநிலத்திற்கான தேர்தல் அல்ல, நடக்க இருப்பது உள்ளாட்சிக்கான தேர்தல் அல்ல. ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் அத்தனை பேரும், நாம் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நம்மை குடும்பத்தினர், உறவினர்கள் அத்தனை பேரையும் அழைத்து சென்று நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? காலையில நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்க வேண்டாமா? என்ன சின்னம்? திரு annamalai அவர்கள் எந்த எண்ணில போட்டியிடுறார், அதாவது எந்த எண் அவருக்கு கொடுத்திருக்குன்னா எந்த எண்? இப்பவே பாருங்க, நாம 1ஆம் நம்பர் இடத்துல இருக்கிறோம். இந்த 1ஆம் நம்பர் இடத்தை நாம் ஜூன் 4ஆம் தேதி வெற்றி பெறுகின்ற பொழுது அதை உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வோம், ஒவ்வொரு நபருக்கும் செல்வோம். 10 ஆண்டுகளாக சிறப்பாக ஆட்சி நடத்துகின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த கோவையிலிருந்து நம் அன்பு சகோதரர் annamalai அவர்களை தேர்ந்தெடுப்போம். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி என்றால் கோவையிலே அது அவர்களுடைய அசைக்க முடியாத கோட்டை என்பதை நாம் மீண்டும் நிரூபிக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் தாமரை சின்னத்தை வெற்றி பெறச் செய்து அன்பு சகோதரர் annamalai அவர்களை வெற்றி பெறச் செய்வோம் என கூறிக்கொண்டு தற்போது நம்முடைய அன்புக்குரிய திரு annamalai அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.